ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். பட்ஜெட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி kavangarai-யில சரியா 1 கிலோமீட்டர்ல 20க்கு 45ங்கிற சைஸ்ல CMD அப்ரூவ்டோட ஒரு அருமையான பிளாட் விற்பனை எடுத்து வந்திருக்கோம். 900 சதுரடி விற்பனை இருக்குதுங்க. 1800 சதுரடி விற்பனை இருக்குது. மெயினாக kavangarai-யோட வளர்ச்சி பாருங்க, மாபெரும் டெவலப்மெண்ட்டு. அதே சமயம் கார் ஷோரூம் ஆகட்டும், சூப்பர் மார்க்கெட் ஆகட்டும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லா விஷயங்களும் kavangarai நோக்கி வந்துட்டே இருக்குது. நம்ம மாதாவரத்துல இருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்ல kavangarai-யில தான் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பட்ஜெட்ல பார்க்க வந்திருக்கோம். வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். ஹாய் மக்களே, வர்ற வழிகள்லாம் பார்த்துட்டீங்க. மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேறலாம். அதே சமயம் பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு செட் ஆகுங்க. ஒரு நல்ல ஃப்ரண்டேஜில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. ப்ராப்பர்ட்டி சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. CMD அப்ரூவ்டோடு அமைஞ்சிருக்குது. 24 அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குது. பாருங்க, தொடர்ச்சியாக பாருங்க, வீடுகள்லாம் நிறைஞ்ச பகுதி, ரொம்ப அழகான செடி மரங்கொடிகளோட அழகாக இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 1800 சதுரடி, தேவைப்பட்டால் 900 சதுரடி நம்ம தர ரெடியாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. 40க்கு 45 சவுத் ஃபேஸிங் தெற்கு வாசலில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து மொத்தம் டோட்டலாக 40 அடி ஃப்ரண்டேஜ், உள்நீளம் 45 அடிங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கலாம், ஒரே அளவு வாங்கலாம். அதே சமயம் 900 சதுரடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி விலை 4700 ரூபா, தனி அப்ரூவ்டோட CMD அப்ரூவ்டோட இருக்குது. ரெண்டு ப்ராப்பர்ட்டியாக நீங்கள் சேர்ந்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். 1800வாவும் வாங்கிக்கலாம், 900மாவும் வாங்கிக்கலாம். 900 வந்து 42,50,000 ரூபா. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ராப்பர்ட்டி ரெண்டு 900 சேர்ந்து வாங்கும்போது 1800 சதுரடி 85 லட்ச ரூபா வருங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 900 சதுரடி வாங்கி நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட அழகாக கட்ட முடியும். ஏன்னா 20க்கு 45 நல்ல சைஸு, காம்பேக்டானது. ஏன்னா மிடில் கிளாஸ் மக்கள் நம்ம வீடு தேடிட்டு இருப்பீங்க, ஒரு 50 to 55 லட்ச ரூபாய்க்கு லேண்டு கிடைக்குமான்னு சொல்லி அவங்களுக்கு இந்த சைஸ் வந்து ஒரு நல்ல சைஸு. லேண்டாக பார்க்குறம்போது இது ஒரு 42,50,000 ரூபா தாங்க வருது. மேற்கொண்டு ஒரு 20 லட்ச ரூபா வச்சிங்கன்னா நீங்கள் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு கார் பார்க்கிங்கோட ஒரு 60 to 62 லட்ச ரூபாயில ஒரு தனி வீடு கட்டிக்கலாம். அதே சமயம் கிரவுண்டு ஃபஸ்ட்டாக கட்டும்போது ஒரு 80 லட்ச ரூபாயில நீங்கள் கட்டிட முடியுங்க. இந்த பிளாட்டில் ஒரு பிளாட்டில் ஒரு 900 சதுரடியில்.
இது லேண்டாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட நாங்கள் கட்டித்தர சொன்னாலும் நாங்கள் கட்டித்தர ரெடியாக இருக்கோம். அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது. சரியாக வந்து 3வது கிலோமீட்டரில் நம்ம மாதாவரம் டச் பண்ணிடலாம். 1 கிலோமீட்டரில் மெயின் ரோடு kavangarai signal touch பண்ணிடலாங்க. சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டரில் நம்ம டான் பாஸ்கோ ஸ்கூலை நம்ம டச் பண்ணிடலாங்க. ஒரு நல்ல லொக்கேஷனில் சரௌண்டிங் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இன்னும் வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்கிறோம். உடனே வாங்க. இந்த மாதிரி சின்ன பிளாட்ஸ் கிடைக்காது. 20க்கு 45, 20க்கு 45ன்னு 2 சைஸ் பிளாட் விற்பனை இருக்குது. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லேண்டாகவும் வாங்கிக்கலாம். அதே சமயம் லேண்டு வித் கன்ஸ்ட்ரக்ஷனாகவும் பண்ணி தர ரெடியாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த வகையிலையும் நீங்கள் யாரையும் அணுக தேவையில்லை. இது டேரெக்டாக இது நம்ம ப்ராப்பர்ட்டினால நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணால் போதும். நோ ப்ரோக்கரேஜ், எந்த வகையிலையும் உங்களுக்கு கமிஷன் இருக்காது. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.